அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரக்கூடிய ஆடி மாதத்தின் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முதல் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை அன்று வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் மற்றும் விளக்கு இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நாளை ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, இன்று ஜூலை பதினேழு ஆடி மாதத்துடைய முதல் நாள். ஆடி மாதம் பிறந்த அடுத்த நாள்லேயே உங்களுக்கு ஆடி மாதத்துடைய வெள்ளிக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்பொழுதுமே ஆடி மாதத்தில் நாலு வாரம்தான் வெள்ளிக்கிழமை வரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதத்தில் மொத்தமாக ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பொதுவாகவே வீட்டில் விளக்கேற்றி வைத்து நம்ம வந்து கடவுளை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம மனசுலையும் தெய்வீக அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்பாளுக்கு உரிய மாதம். அம்பாளை தொடர்ந்து வழிபட்டு நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான குறைகளும் நீங்கி எல்லா விதமான மங்களகரமான விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையிலும் நம்ம வீட்டில் எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நிச்சயமாக கூடி வரும். அதனால நீங்க முழு நம்பிக்கையோட இந்த ஆடி மாதம் முழுவதுமே நீங்க அம்பாளை வழிபடுங்க. நாளைக்கு வந்து ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை பதினெட்டு வருகிறது. இந்த வெள்ளிக்கிழமையில வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே mahalakshmi அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உரிய ஒரு நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. அதனால தான் வெள்ளிக்கிழமையில நீங்கள் வந்து கல் உப்பு மஞ்சளோட நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செஞ்சாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான வறுமைகளும் கடன் பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ நாளைக்கு ஆடி மாதத்துடைய இன்னும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையில நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நல்ல நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கல் உப்பு அதோட மஞ்சள், நீங்கள் வந்து மஞ்சள் பொடி பாக்கெட்டாகவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள், அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சளாகவும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இருக்க அம்பாளுடைய படத்திற்கு முன்னாடி வாங்கி வைங்க. இல்லை அம்பாளுடைய படம் இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தேவியுடைய படம் இருக்கும் எல்லார் வீட்லேயும். மகாலட்சுமியுடைய படத்திற்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கல் உப்பு மஞ்சள் வைத்துக்கோங்க. அதோட உப்பு நம்ம வாழ்க்கையில எல்லா கசப்புகளும் நீங்கி இனிமையாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து நீங்கள் இனிப்பு வந்து வாங்கி வைக்கலாம். கல்கண்டு, சர்க்கரை, இந்த மாதிரி இனிப்பு வகையான பொருட்கள் வாங்கி வைங்க. நம்மளால் முடிந்த இந்த எளிய வகை பொருட்களை வாங்கி நீங்கள் வந்து நாளைக்கு அம்பாளுக்கு வைத்து நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கல் உப்பு மஞ்சளாக எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். Thank you.